வணக்கம். செல்வகுமாரின் இரவு வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஐந்து திங்கட்கிழமை இரவு ஆய்வறிக்கை. ஏற்கனவே மதுரை மாவட்டத்தில் தொடங்கிய மழை தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் ஆங்காங்கே பொழிந்திருக்கிற நிலையில், மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி கூட பொழிந்திருக்கிற நிலையில் மதுரையில் தொடங்கிய மழை தற்பொழுது சிவகங்கை மற்றும் அதாவது காரைக்குடி, சிவகங்கை மாவட்ட வடக்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் பரவலாகவே, அதாவது மணமேல்குடி திருச்சி இடைப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டை, ஆலங்குடி உட்பட பல்வேறு இடங்களில், அதாவது வடக்கே கீரனூர், ஆலங்குடி, அறந்தாங்கி, மணமேல்குடி வரைக்கும், மணமேல்குடியில் கூட குறைவாக இருந்தாலும் தற்பொழுது மணமேல்குடிக்கும் மழை முன்னேறி வருகிறது. இந்த நிலையில டெல்டா மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு நுழைய இருக்கிறது. நள்ளிரவுக்குள் டெல்டா மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து திருச்சி, நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், ஏற்கனவே ஈரோட்டில் மழை, ஈரோடு வடக்கெல்லாம் ஆங்காங்கே மழை ஈரோடு, பிறகு அது நாமக்கல், சேலம் மாவட்டத்திற்கும், பிறகு டெல்டா மாவட்டங்களிலிருந்து மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மாவட்டங்களுக்கும், கள்ளக்குறிச்சி, விழுப்புரத்திற்கும். ஏற்கனவே வேலூர் மாவட்டத்தில் தொடங்கிய மழை சென்னை, மீனம்பாக்கம், பொழிச்சலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கிற நிலையில், அதே மழை தொடர்ந்து கொண்டிருக்க போகிற நிலையில் நள்ளிரவுக்கு பின் வடகடலோர வட உள் மாவட்டங்களில் மேலும் மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது பரவலாக அல்ல, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. தற்பொழுது இன்றைய புதுக்கோட்டை மழை மிகச்சிறப்பான மழை. புதுக்கோட்டையில் பெரும்பாலான இடங்களில் மழை, ஒரு சில இடங்களில் ஒதுக்கி இருந்தாலும் கந்தர்வக்கோட்டைக்கு வடக்கே ஒதுக்கி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கந்தர்வக்கோட்டைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. கந்தர்வக்கோட்டைக்கு தெற்கே கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக புதுக்கோட்டை, ஆலங்குடியில் சுற்று வட்டாரத்தில் கனமழை. இப்பொழுது திருச்சி, நாமக்கல் பகுதிகளிலையும் ஆங்காங்கே இடியுடன் தொடங்க போகிறது. டெல்டாவில் பொழிந்து பிறகு வடக்கு நோக்கி நள்ளிரவு அதிகாலையில் இந்த மழைப்பொழிவு பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்றைய மழைப்பொழிவு தெற்கு டெல்டாவிற்கு, டெல்டாவில் நேற்று நல்ல மழை பொழிந்திருக்கிற நிலையில், நிசப்தமாக இருக்கிற நிலையில், புழுக்கமான சூழ் சீதோஷ நிலை இருக்கிற நிலையில் கண்டிப்பாக டெல்டாவிலே இன்றும் நல்ல மழை பொழிவு காத்திருக்கிறது.
இன்றைக்கு ஒதுக்கிவிட்டதே பரவலாகும் என்று நமக்கும் பெய்யும் என்று எதிர்பார்த்த நிலையிலே இன்றைய மழைப்பொழிவை காணோமே என்று தயவு செய்து குழப்பிக்கொள்ள வேண்டாம். படிப்படியாக பரவலாகி கொண்டிருக்கிறது. நாளை ஆறாம் தேதி இதை விட கூடுதலாக இருக்கும். ஏழு எட்டு இன்னும் கூடுதலாக இருக்கும். ஒன்பதிலிருந்து பரவலாகவே பெய்யும். அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. எட்டு ஒன்பது பத்து பதினாறாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. காற்று பகுதியாம் பாலக்காட்டு கணவாய்க்கும் மழை இருக்கு. அதாவது நெகமம் மணப்பாறை இடைப்பட்ட அந்த உச்சபட்ச காற்று பகுதிக்கும் மழை உண்டு. அதே போல் கயத்தாறு, இன்றைக்கு கூட திருநெல்வேலி கூட மழை பொழிந்திருக்கிறது. ஆக கயத்தாறு மற்றும் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி எல்லாமே, அதே போல் ஆரல்வாய் மொழி காற்று பகுதி எல்லாவற்றிற்கும் மழை உண்டு. நீலகிரி, வால்பாறை மற்றும் கேரள எல்லையோர பகுதிகளுக்கும் மழை உண்டு. தென்மேற்கு பருவமழையாக இல்லாமல் தீவிரம் குறைந்த தென்மேற்கு பருவமழை காரணமாக வெப்ப சலனம் வளிமண்டல சுழற்சி காரணமாக பொழிந்து வருகிற இந்த மழைப்பொழிவு இன்னும் பத்து நாட்களுக்கு மேல் இந்த மழைப்பொழிவு நீடிக்கும். அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கி தீவிரமாகும். ஆந்திர பிரதேச கரையோரம் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை காரணமாக கேரளா, கர்நாடகாவில் பதினெட்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வளிமண்டல சுழற்சியும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் இம்மாத இறுதி வாரத்தில் மிகச்சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தப் போகிறது. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட தென் மாநிலங்களிலே தென்மேற்கு பருவமழையும் வளிமண்டல சுழற்சி மழையும், குறிப்பாக ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பரில் மிகச்சிறப்பான மழை. கண்டிப்பாக செப்டம்பர் நிகழ்வும் ஆந்திர பிரதேச கரையோரமாக அமையும். ஆகஸ்ட் இறுதியிலிருந்து அதை எது நாம் எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் அக்டோபர் முற்பகுதியில் உருவாகக்கூடியது எல்லாமே ஆந்திர பிரதேச கரையோரம் அமையும் என்பதனால் ஆந்திர பிரதேசத்தில் அமைந்து விட்டாலே அது கர்நாடகா, கேரளாவிற்கு அதிக மழை தரும். இவையெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கிறது என்பதையும், இன்றைய மழைப்பிடிப்பு டெல்டாவிற்குள் நுழைந்து கொண்டிருக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் ஒரத்தநாடு பகுதிக்கு மழை தொடங்கும் ஒரு இரவு பத்து பத்தரை மணிக்கு. அதனைத் தொடர்ந்து அப்படியே மன்னார்குடி மற்றும் பிற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு தொடங்கும். அதனைத் தொடர்ந்து சேலம் மாவட்டத்தில் தொடங்குற மழை நாமக்கல் மற்றும் அப்படியே பெரம்பலூர், அரியலூர் எல்லாம் பொழிந்து சென்னை வரை, திருவள்ளூர் வரை நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கும். இது வரக்கூடிய நாட்களில் மேலும் பல மாவட்டங்களுக்கு பரவலாக இருக்கிறது, காற்று பகுதிக்கும் கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து மாறுதலிருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.